இந்த பூமியிலே எவ்வளவுதான் உபத்திரவம், எவ்வளவுதான் கொலை செய்யப்படுகிற சூழல் வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு எதுவும் நம்மை பிரிக்காது. பாருங்கள், முதல் நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படுகிறோம், ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும், அதாவது சங்கீதக்காரன் சொன்ன வார்த்தை சங்கீதத்திலிருந்து எடுத்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ கடவுளுக்காக, கடவுள் நிமித்தமாக துன்பம், கொல்லப்படுகிற அனுபவங்கள், அடிக்கப்படுகிற, ஒரு ஆட்டை நடத்துகிறது போல, மனுஷனை மனுஷனாக நடத்தாமல் ஆட்டை மிருகத்தை போல நடத்தக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யாரடா? கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை ஒன்றும் பிரிக்காது, வாய்ப்பே இல்லை. கிறிஸ்துவோட அன்பு நம்மை விட்டு போகாது, மாறாது. எந்த சூழ்நிலையிலும் அந்த அன்பு மறையாது. நமக்கு எவ்வளவுதான் உபத்திரவம் வந்தாலும் இந்த அன்பை விட்டு பிரிக்க முடியாது. காரணம், நாம் ரட்சிக்கப்பட்ட, காப்பாற்றப்பட்டவர்கள். கடவுளால் காப்பாற்றப்பட்டவர்களை எதுவும் பிரிக்க முடியாது. நமக்கு ஒரு சிலர் உபத்திரவம் வந்தாலும் சரி, கொல்லப்படுகிற அனுபவம் வந்தாலும் பிரிக்க முடியாது. இப்போ சிலர் சொல்லலாம், இல்லை கொல்லப்படுகிற வந்து போது கடவுளை சிலர் மறுதளிப்பார்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள் கூட மறுதளிப்பார்கள். மறுதளிக்கலாம், ஆனால் அது அவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல, ரட்சிக்கப்பட்டவர்களாக நினைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் அல்லது வேஷமணிந்து கொண்டிருந்தவர்களை தவிர ரட்சிக்கப்பட்டவர்கள் கொல்லப்படுகிறவர்களைப் போல எண்ணப்பட்டாலும் பிரிந்து போக மாட்டார்கள். காரணம், கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க முடியாது. பாருங்கள், இவை எல்லாவற்றிலும் உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ, உபத்திரவங்கள் பாருங்கள், உபத்திரவம், வியாகுலம், துன்பம், பசி, நிர்வாணம், நாசமோசம், பட்டயம், இது எல்லாம் வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? பிரிக்க முடியாது. ஆணித்தரமாக சொல்கிறார். காரணம், ரட்சிக்கப்பட்டவன் தேவனுடைய அன்பை விட்டு பிரிக்க, கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க வாய்ப்பே இல்லை. அதுதான் ரட்சிப்பின் உறுதி. இன்னைக்கு இந்த உறுதியற்றவர்கள் தான் ரட்சிப்பு இழக்க முடியும், இழக்க முடியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பவுல் ஆணித்தரமாக சொல்லுகிறார், எதுவுமே எதனால் இழக்க முடியும் என்று கேட்டு பாருங்கள். நீ பாவம் செய்தால் இழந்துடுவ. பாவம் செய்யக்கூடிய சூழலை தான் இங்கே பவுல் சொல்லுகிறார். ஒரு மனிதன் எந்த சூழலை பெரிய அளவில் பாவம் செய்வான்? உபத்திரவம் வரும்போது கடவுளை விட்டு போவான், சரிதானே? இந்த கடவுளா, இந்த கடவுளை எனக்கு உபத்திரவம் வேண்டாம் என்று சொல்லி, அல்லது இச்சைகள் வரும்போது அவன் கடவுளை விட்டு போவான் பாவம் செய்து. பவுல் இங்கே ரெண்டு காரியத்தையும் அட்ரஸ் பண்ணுகிறார். முதலாவது உபத்திரவம் போன்ற காரியங்களை, மரணம் போன்ற காரியங்கள் வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க முடியாது என்று சொல்லுகிறார். உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களா இருக்கிறோம். அப்போ இந்த மாதிரி எந்த விதமான உபத்திரவம் வந்தாலும் நம்மிடத்தில் அன்பு கூறுகிறவராலே, தேவனாலே நாம் ஜெயிக்கிறவர்களாக இருப்போம். அப்போ எந்த விதமான உபத்திரவம் வந்தாலும் இவை எல்லாவற்றையும் நாம் ஜெயிப்போம். யாரு? ரட்சிக்கப்பட்டவர்கள் ஜெயிப்பார்கள்.
வெளிப்படுத்தின விசேஷத்திலே 7 சபைகளை குறித்தும் சொல்லி முடிக்கும் போது, ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிக்கப்படும், அவன் பரதீசில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை உண்பான். இப்படி பல காரியங்கள் எழுதப்படும். ஜெயம் கொள்ளுகிறவன் யார் வெற்றி பெறுவார்களோ. யார் வெற்றி பெறுவார்கள்? ரட்சிக்கப்பட்டவர்கள் எல்லாம் வெற்றி பெற மாட்டார்கள். ரட்சிக்கப்பட்டவர்களிலே சிலர் தான் வெற்றி, சிலர் தங்கள் செயல்களை சரியாக செய்கிறவர்கள் தான் ரட்சிக்கப்படுவார்கள் சிலர் என்று சொல்லி எண்ணுவார்கள். எல்லாரும் எல்லாம் ரட்சிக்கப்பட்டவர்களும் எல்லாரும் எல்லாம் ஜெயம் கொள்ள மாட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, யார் ஜெயம் கொள்வார்கள்? இவை எல்லாவற்றிலேயும் நாம் என்றால் ரட்சிக்கப்பட்ட நாம், நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக நாம் தான் அந்த ஜெயம் கொள்ளுகிறவர்கள். அப்போ நம்முடைய ஜெயம் நம்மால் அல்ல, நம்மில் அன்பு கூறுகிறவராலே நாம் ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறோம். எந்தெந்த சூழ்நிலை, உபத்திரவமோ வியாகுலமோ பசியோ மரணமோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ எது வந்தாலும் சரி, எதுவும் கிறிஸ்துவ அன்பை விட்டு பிரிக்க முடியாது. நம்மில் அன்பு கூறுகிறவராலே நாம் இதை ஓவர்கம் பண்ணுவோம். ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே உரிய காரியம். மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். அவர் நிச்சயமாக கூறுகிறார். முதலாவது நாம் பார்த்தோம் உபத்திரவம். உபத்திரவம் ஒரு மனிதனை பிரிக்க முடியாது, நாம் அதை ஜெயிக்கிறவர்களாக இருப்போம். இங்கே மறுபடியும் இருக்க சில காரியங்களை சொல்லுகிறார். மரணம் பிரிக்காது, ஜீவனும் பிரிக்காது, தேவதூதர்களானாலும் பிரிக்க முடியாது, அதிகாரங்கள், வல்லமைகள், நிகழ்காரியங்கள், வருங்காரியங்கள், எதிர்காலம் எதுவும் பிரிக்க முடியாது. அடுத்தது உயர்வு. உயர்வு என்று சொல்லும்போது அது இச்சிக்கக்கூடிய காரியங்கள். எல்லாரும் உயர பொதுவாக உலகம் தான் உயர வேண்டும், அது பணம், அதிக அளவிலே பணம் சம்பாதிக்க வேண்டும், இதெல்லாம் விரும்புவார்கள் தானே. அப்போ இதுவும் தேவனை விட்டு பிரிக்காது என்று சொல்லுகிறார். உயர்வு வந்தாலும் சரி, தாழ்வு வந்தாலும் சரி, எதுவுமே தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்காது என்று சொல்லி நிச்சயமாக நிச்சயித்திருக்கிறேன். 100% ஆணித்தரமாக கூறக்கூடிய உண்மை. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் எந்த சூழலிலும் தேவனுடைய அன்பை விட்டு பிரிந்து போக முடியாது. அது தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல். சிலர் கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டு சிலர் பிரித்து போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ரட்சிக்கப்படவில்லை என்ற அர்த்தமே தவிர அல்லது தேவனால் தெரிந்து கொள்ளப்படாதவர்கள் ஏதோ சில உலக காரியங்களுக்காக அல்லது ஏதோ ஒரு மத அடிப்படையில், மத நம்பிக்கையின் அடிப்படையில், எல்லா மதத்தையும் ஏதோ ஒரு காரியங்களுக்காக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அந்த அடிப்படையில் இருந்திருக்கிறவர்களை என்ற அர்த்தமே தவிர அவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்ற அர்த்தமாகாது. காரணம், ரட்சிக்கப்பட்டவர்களை எதுவும் பிரிக்க முடியாது. அவர் இதைத்தான் இந்த 8ஆம் அதிகாரத்தில் ஆணித்தரமாக பலவித காரியங்களை சொல்லுகிறார். நாம் நம்மை குற்றம் சாத்த ஒருத்தனுக்கு முடியாது. காரணம், நீதிமானாக்கிறவர் அவர், நமக்கு விரோதமாக இருக்க ஒருத்தன் முடியாது. இங்கு குற்றம் சாட்டுதல் என்று சொல்லி தம்மை குறித்து தேவனிடத்திலே குற்றம் சாட்டுதலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு எதிராக தேவனிடத்திலே பிராது சொல்லப்படுகிறதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி யாரும் இல்லை, யாரும் இருக்க முடியாது. காரணம், எல்லாவற்றிற்கும் அதிகாரம் படைத்தவரே உறுதிப்படுத்தி விட்டார், நமக்கு தண்டனை கிடையாது, நாம் நீதிமான் என்று சொல்லி அவர் நம்மை மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ இந்த பூமியில எந்த பிரச்சனைகள் வந்தாலும், உபத்திரவங்கள் வந்தாலும், அல்லது இச்சிக்கத்தக்க காரியங்கள் உயர்வானாலும் தாழ்வானாலும் வருங்காரியங்களானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் எந்த வடிவிலே எந்தெந்த காரியங்கள் வந்தாலும், சிலர் சொல்லுவார்கள் இந்தந்த காரியங்கள் வந்தால் ரட்சிக்கப்பட்டவர்கள் கூட விழுவார்கள். இல்லை இல்லை, எந்த சிருஷ்டியானாலும் எந்த இதானாலும் கிறிஸ்து இயேசுவில் உள்ள தமது அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று சொல்லி நிச்சயித்திருக்கிறார். கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது, முடியாது, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பில்லை ராஜா. ஆகவே ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு உறுதி இதுதான். அநேகர் இதை தவறாக புரிந்து கொண்டு ரட்சிக்கப்பட்டவர்களும் ரட்சிப்பை இழக்க முடியும் என்பதாக எண்ணிக்கொண்டிருக்க முடியும். அன்புக்குரியவர்களே, இழந்து போக முடியாத ஒரு காரியத்தை ரட்சிப்பு ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஒரே ஒரு காரியம், அவர் மேல் நம்பிக்கை. இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார். இந்த சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். இந்த கள்ளப்போதகர்கள் சொல்லுகிறது போன்ற போலி சுவிசேஷம் அல்ல. இங்கே வா, பணம் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும், அப்படியெல்லாம் அல்ல. இயேசு கிறிஸ்துவத்தில் இருந்தாலும் உபத்திரவம் இருக்கலாம், எல்லாம் பாடுகள் வரலாம். இந்த பூமியிலே மனிதர்களுக்கு சம்பவிக்கக்கூடிய காரியங்கள் சம்பவிக்கலாம். ஆண்டவர் நிமித்தமாக பல உபத்திரவங்கள் இன்க்ரீஸ் ஆகலாம். ஆனால் அதுவல்ல, அதுக்கு ஆனால் நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கிறது. நம்மை ஆண்டவர் நீதிமானாக மாற்றியிருக்கிறார். தேவனுடைய இயேசு கிறிஸ்துவுடைய சாயலுக்கு ஒப்பாக மாறுவதற்காக தெரிந்தெடுக்கிறார். அப்போ நம்ம தேவனுக்கு அவருக்கு ஒப்பாக நம்மை மாற்றுவார். அந்த பாதையிலே நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கிறார்.
The Bluetooth device is connected successfully.
முடிவிலே நம்மை மகிமையிலே சேர்க்கிறவராக இருக்கிறார்.
The Bluetooth device is ready to pair.
இடையிலே எந்த விதமான காரியங்களும் தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது. இது நிச்சயம். இந்த நிச்சயம் உங்களுக்கு இருக்கிறதா?